இந்த சீசனில் வின்னர் தெரிவு செஞ்சாச்சுங்க. இந்த சீசன் வின்னர் வேறு யாரும் இல்லை, திவினேஷ் தான் வின் பண்ணார். அவர் தான் வின்னர். திவினேஷ் வின்னர் ஆகிட்டாருங்க. அதே மாதிரி செகண்டாக வந்து யோகஸ்ரீ வர்றாங்க. அவங்க தான் செகண்ட். தேர்ட் வந்து ஹேமத்ரா. சூப்பர் திவினேஷ், வாழ்த்துக்கள். எவ்வளோ எல்லாரும் எதிர்பார்த்தது திவினேஷ் வின்னர் ஆகணும், வின்னர் ஆகணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருடைய வாக்கும் திவினேஷுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி திவினேஷ் வின் பண்ணிட்டாரு. திவினேஷ் தான் வின்னருங்க. அவர் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. சூப்பர் திவினேஷ், வாழ்த்துக்கள். தெய்வ குழந்தை, நிறைய பாராட்டுக்கள், நிறைய ஆசீர்வாதங்களை பெற்று இன்னைக்கு டைட்டில் வின்னராக நிற்கிற திவினேஷுக்கு நிறைய நிறைய வாழ்த்துக்கள். சூப்பர், மென்மேலும் வளரணும். அதே மாதிரி யோகஸ்ரீக்கும் வாழ்த்துக்கள். யோகஸ்ரீ நல்லா சூப்பராக பாடினாங்க. அவங்க செகண்டாக வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய வாழ்த்துக்கள். அவங்களும் சூப்பராக பாடக்கூடிய குழந்தைகள். அவங்கள சீக்கிரமே அவங்களோட வாய்ஸில் பாட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹேமத்ராக்கும் வாழ்த்துக்கள். அவங்க வந்து மலேசியாவில் வந்து பாடிட்டு இருக்காங்க. அவங்க தான் தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகுனாங்க. சூப்பர் ஹேமத்ரா, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர் திவினேஷ், எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி மக்கள் எதிர்பார்ப்போம் திவினேஷ் வரணும்னு சொல்லி இது வந்துட்டார். எல்லா குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள். எல்லா குழந்தைகளுமே சூப்பராக பாடினாங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தாங்க. அது பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். வின்னராக வந்த திவினேஷுக்கு, செகண்டாக வந்த யோகஸ்ரீக்கு, தேர்டாக வந்த ஹேமத்ரா மற்றும் மற்ற குழந்தைகள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். நன்றி சொந்தங்களே.